எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Do all your duties but keep your mind on God. நமது இயல்பு வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும், நம்ம கடமைகளை செய்ய வேண்டும். இது மிக மிக முக்கியமானது. கடமைகளை தவிர்க்கக்கூடாது என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நான் எப்பொழுதும் இறைவனை தொழுது கொண்டே இருப்பேன், வணங்கி கொண்டே இருப்பேன், மந்திரங்கள் ஜபித்து கொண்டே இருப்பேன், புஸ்தகங்கள் படித்து கொண்டே இருப்பேன், தியானங்கள் செய்து கொண்டிருப்பேன் என்று சொல்வது தவறு. நமது கடமைகளை நாம் செய்தே ஆக வேண்டும். அதிலிருந்து என்றும் தவறக்கூடாது. கவ என் நண்பர் ஒரு கூறுவார், கடமை தவறுவன் கற்பிழந்த பெண்ணுக்கு சமமானவன் என்று கூறுவார். எவ்வளவு கடுமையான வார்த்தைகள் தேவையான்னு தெரியவில்லை. ஆனால் கடமை செய்வதை நீங்கள் தவறக்கூடாது. கடமை செய்வதை நீங்கள் தவறிவிட்டால் இறைவன் உங்களை இங்கிருந்து அழைத்து சென்று விடுவான். இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். கடமை செய்வதை விட்டுவிட்டு தவறிவிட்டு ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் எண்ணத்துடன் எல்லா வேலையும் நிறுத்திவிட்டு இறைவன் மேலும் பக்தியை காட்டீர்கள் என்று எல்லா நேரங்களிலும் அவர்கள் தியானம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் சிறு வயதிலேயே இள வயதிலேயே இறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் அவர்கள் கடமை செய்வதை நிறுத்தினால் அவர்கள் இந்த உலகிற்கு தேவையில்லாத ஒன்றாய் ஆகிவிடுகிறார்கள், இந்த உலகத்துக்கு பாரமாகி விடுகிறார்கள். எனவே இறைவன் அவர்களை உலகத்தில் விட்டு வைப்பதில்லை. எனவே கடமை செய்வதை எப்பொழுதும் நிறுத்தார்கள். ஆனால் உங்கள் மனதில் நீங்கள் எப்பொழுதும் இறைவனை நினைத்து கொண்டிருங்கள். இது இருந்தால் போதும், இறைவன் உங்களை தேடி வருவார். நாம் இறைவனை தேட வேண்டிய அவசியமில்லை. கடமை மிக மிக முக்கியமானது. இன்னும் சொல்லப்போனால் இறை சிந்தனை விட மிக முக்கியமானது நமது கடமை செய்வது. கடமை செய்து முடித்தவன் நமக்கு நேரம் இருந்தால் இறைவனை நினைக்கலாம். ஆனால் கடமை செய்வதை நிறுத்திவிட்டு இறைவனை நினைத்து வணங்குவதில் எந்தவித பிரயோஜனமும் கிடையாது, நன்மையும் கிடையாது. இது இறைவனுக்கு பிடிக்காத ஒன்று என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.